ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. விருச்சக ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்படி நம்பி இருக்க அன்பு நேயர்களே, நம்மளோட விருச்சக ராசிக்கார நேயர்களே, தாயை போல அன்பு நிறைந்த உள்ளம் கொண்ட அற்புதமான மனிதர்களாக இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல உணர்வு கிடையாது. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற பெரிய பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி உண்மையானவர்கள். இனிமையான இதயத்தை தொடும் பேச்சின் மூலமா மற்றவரிடம் எளிதில் நண்பனாக சேர்ந்து வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினர்களின் வாழ்க்கையில ஒரு சிறிய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா, அப்படி ஒரு அன்பானவர்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்கள் நிறைந்த விருச்சக ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது, ஆனா எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்கள் எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. விருச்சகராசி நேயர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான கடினமான காலங்கள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய அருமையான காலங்கள்ல மிக அழகா சிறப்பா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. அப்படி நம்புங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு அழகான நம்பிக்கையோட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பலன்கள், அற்புதமான நன்மைகள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாங்களா? அன்பு நேயர்களே, வெற்றியெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பத்துக்குரிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் ஏற்படும் நல்ல வாய்ப்புகள் வரும். எட்டு மற்றும் பதினோருக்குரிய புதன் பகவான் மூன்றில் மறைவதால திடீர் சொத்து சேர்க்கை உண்டாகும். அதை உங்களை மகிழ்விக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறைகிறதுனால குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதில் சிறு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஓகேங்களா? குடும்பத்தில் நேரம் செலவிடுறதுல தான், மற்றபடி நீங்கள் அந்த டைமெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதையும் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. நான்கு கிரகங்கள் மகரத்தில் சேர்வதனால உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அற்புதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. செவ்வாய் உச்சம் பெறது சொத்து சேர்க்கை, அரசு பதவி, கௌரவமான வேலைகள் உங்களுக்கு தரும். அப்படி அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. புதன் மற்றும் சூரியன் மகரத்தில் சேர்றதுனால புதாதித்ய ராஜயோகம் உண்டாகுது. அது உங்களுக்கு பலம் தரும். சுக்கிரன் வரதுனால வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்க போகுது. இந்த கிரகங்களின் சேர்க்கை கால புருஷனுக்கு பத்தாம் இடத்துல நடக்கிறதுனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, காதல் பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தையும் தொழிலையும் சமமாக சரியாக கவனிக்கணும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணும். மனம் தளர்ந்து போகக்கூடாதுங்க. கமிஷனரை விடவும் அமைச்சரை விடவும் பிஸியாக இருந்தாலும் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கணுங்க. அப்பதாங்க நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நிம்மதியாக அமைதியாக இருக்க முடியும். மூன்றாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய விஷயங்களை படிக்கவும் கற்றுக்கொள்ளவும் அறிவை பெருக்கவும் வாய்ப்புகள் வரும். புதிய தொழில்கள், வித்தைகளை கற்றுக்க போறீங்க. அது உங்களை உயர்த்தும். சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மற்றும் அரசியலில் பிரகாசமாக மிளிர்ந்து வருவீங்க. விருட்சக ராசிக்காரர்களின் வாழ்க்கை விமானத்தில் பறக்க போகுதுங்க, அற்புதமாக உயரப்போகுது. அதே நேரத்தில் குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுங்க, மறந்துடாதீங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள், அருள்கள் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுங்க. உழைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக அழகாக மாறப்போகுது. உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி அன்போடு வரப்போறாங்க. நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மன கவலைகள் அனைத்தும் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சுமூகமாக நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. நல்ல நிதி ஓட்டம் வரும். கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுது. நல்ல மனிதர்களுடைய உண்மையான நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது.
உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் அனைத்தும் வெளிப்பட போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் அற்புதமா வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுது. மன உறுதி வலிமை அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை தெளிவா எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு, ஒளி ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அருமையான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக சொர்க்கமாக மாறப்போகுதுங்க. நீங்கள் இனி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அன்பு நேயர்களே, அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. சிந்திச்சு செய்யுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட மென்மையா பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்களை திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. அதே மாதிரி தூக்கம் குறைவாக இருக்க விடாதீங்க. நல்லா தூங்குங்க. நேரத்துக்கு நல்ல உணவுகளை எடுத்துக்கோங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிக பழக்க வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்களை கவனமாக விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகளை சிக்கி கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்ல கற்றுக்கோங்க. அப்போதாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலையுமே சிக்கிக்கொள்ளாமல் நிம்மதியாக இருக்க முடியும். அடுத்ததாக நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாங்க. அன்பு நேயர்களே, நம்மளுடைய விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம் அதிகரிக்க போகுது. ஆடம்பர பொருட்களை அழகானவற்றை வாங்க போறீங்க. கடந்த காலமாக தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடை இல்லாமல் சுமூகமாக நடக்க போகுதுங்க.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமாக அமைதியாக அருமையாக மாறப்போகுது. அடுத்ததாக நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருந்துக்களில் கலந்து கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு சிறப்பான அற்புதமான மாதமாக இருந்திருக்குங்க. நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, அரசாங்க துறையில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் திறமை மேம்பட போகுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற போகுது. விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக ஒத்துழைப்பாக இருக்க போறாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. வேலையின்றி தவித்தவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. படித்தவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக சந்தோஷமாக நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் அருமையாக சிறப்பாக இருக்க போகுதுங்க. நல்லதை நினைங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட இருக்கவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி மனசார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.